வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்திலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க.
வணக்கங்க, நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் தான் அவைலபிளாங்க இருக்குது.
இப்போ நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படி எதிர்த்தமாக இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட பொண்ணாக இருந்தாலும் சரி, இருபாலருக்குமே தனித்தனியாக ஜாதகங்கள் வந்து இருக்குதுங்க.
இதில் ஆணாக இருந்தாலும் 14 இயர்ஸாக ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பசங்களுக்காகட்டும் பொண்ணுங்களுக்காகட்டும் நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்குதுங்க.
அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க.
அதில் உங்களுக்கு தேவையானது நீங்களே ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இதற்கான கட்டணம் எதுவும் இல்லைங்க. இலவசமாகவே நாங்கள் வந்து பதிவு பண்ணிடுவோம்.
இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க.
இப்போ அனுப்ப வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 90 95 94 26 31.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அதாவது கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி அதிகபட்சமாக வடக்கேரியா சைடில் தாங்க நமக்கு ஜாதகங்கள் வந்துக்கிட்டு இருக்குது.
இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 90 92 94 26 31. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா, அனுப்பிச்ச உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடுவோங்க. ஆனாலும் நாங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம்.
இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அனைத்துமே நம்மள்ட்ட இருக்குதுங்க.
கண்டிப்பாக நம்மள்ட்ட ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா 10 13,000 ப்ரொஃபைல் இருக்குதுங்க.
வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள், வெளிநாடுகள் செல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள் ஜாதகம் கூட நம்மள்ட்ட இருக்குதுங்க.
அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே பார்த்து வாட்ஸ்அப்லேயே சர்ச் பண்ணி எடுத்துக்கலாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கவங்க ஜாதகம், ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம் நம்மள்ட்ட இருக்குதுங்க.
இதற்கான கட்டணம் எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பிஇ லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகமாகட்டும், அது இல்லாமல் டாக்டர் வரன்கள் அதிகமாக இருக்குதுங்க.
கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் எக்ஸாம்லேயே எழுதி ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகமும் நம்மள்ட்ட இருக்குங்க. அது இல்லாமல் சொந்த பிஸ்னஸ், அதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க, ஃபினான்சியல் லைனில் இருக்கவங்க, 10th முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், +2 முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அதாவது படிப்பு குறைவாகவும் இருக்காங்க, படிப்பு அதிகமாகவும் இருக்கிறாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி நம்மளுக்கு அதிகமாக ஜாதகம் வந்து வடக்கு ஏரியாவில் தாங்க அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் கரூர், ஈரோடு, நாமக்கல், சென்னிமலை, பெருந்துறை இந்த மாதிரி அதிகமாக ஜாதகங்கள் இருக்குதுங்க.
நீங்கள் என்ன கான்செப்டில் இருக்கீங்களோ அதுக்கு தகுதியான ஜாதகம் உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சுருவோங்க.
அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.
எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் எதிர்பார்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தகுதியான ஜாதகங்கள் இல்லை.